எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கனவுகளின் பலன்கள். நம் காணும் ஒவ்வொரு கனவுக்கும் பலன் உண்டு, சரிங்களா? ஆஹ் இரவுல சாயந்தரம் ஆறுலேருந்து எட்டு இருபத்தி நாலுக்குள்ள மணிக்குள்ள கண்ட கனவு வந்து ஒரு வருஷத்துக்குள்ள பலிக்கும்னு சொல்றாங்க. இரவு எட்டரையிலேருந்து பத்து நாற்பத்தெட்டுக்குள்ள காண காண்ற கனவு வந்து மூணு மாதத்துலேயும், பத்து நாற்பத்தெட்டுலேருந்து ஒன்று பன்னெண்டுக்குள்ள கா காண்கிற கனவு ஒரு மாதத்துலேயும், இரவு ஒன்று பன்னெண்டுலேருந்து மூன்றரை வரைக்கும் காண்ற கனவு வந்து பத்து தினங்கள்லையும், விடியற் காலையில அதாவது மூணு முப்பத்தாறுலேருந்து ஆறு மணிக்குள்ள காண்ற கனவு உடனே பலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? பகலில் காண்ற காண்ற கனவுக்கு பயனில்லைன்னு சொல்றாங்க, சரிங்களா? இதுல நற்பலனை தரும் கனவுகளை நான் இப்ப சொல்றேன். தீய பலன்களை தரும் கனவுகளை நான் அப்புறமா சொல்றேன், வேற வீடியோல சொல்றேன், ஓகேங்களா? ஒன்றுக்கும் மேற்பட்ட நட்சத்திரங்களை கனவுல கண்டா பதவி பய பதவி உயர்வு நிச்சயமாகும். வானவில்ல கனவுல கண்டா பணம் செல்வாக்கு அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். கனவுல நிலவை பார்த்தோம்னாக்கா தம்பதியிடையே அன்பு பெருகும், விவசாய தம்பதியிடையே அன்பு பெருகுமாமா. விவசாயிகள் உழுவதை போல கனவு கண்டோம்னாக்கா சேமிப்பு மேலும் பெருகுமா. திருமணமாகாதோர் பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல கனவு கண்டோம்னா சீக்கிரமா திருமணம் நடக்கும். திருமணம் ஆனோருக்கு செல்வம் வந்து சேரும். ஆசிரியர் பாடம் நடத்துவதை போல கனவு கண்டாக்கா நாம் நினைத்தது எல்லாம் நிறைவேறுமா. இறந்தவர்களின் சடலத்தை கனவுல கண்டா சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிறு குழந்தைகள் கனவுல கண்டா நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். நண்பன் இறந்ததாக கன கனவு கண்டோம்னாக்கா நண்பனோட ஆயுள் கூடுமாமா. தெய்வங்களை கனவுல கண்டா புதையல் கிடைக்குமாமா. இறந்தவருடன் பேசுவதை போன்று கனவு கண்டோம்னா அதிகாரம், பதவி, லாபம் நிச்சயம் கூடி வருமாமா. திருமண கோலத்தை கனவுல கண்டா சமூகத்துல நல்ல மதிப்பு உயருமா. தற்கொலை செய்து கொள்வதை போல கனவு கண்டா நெருங்கி வந்த ஆபத்துகள் நீங்கி நன்மை பிறக்குமாமா. உயரத்தில் இருந்து விழுவது போல கனவு கண்டோம்னா பணம் பாராட்டு குவியுமாமா. கர்ப்பிணிய கனவுல கண்டா பொருள் வந்து சேருமா, நலம் அதிகரிக்குமா. ஆமை, மீன், தவளை போன்ற நீர்வாழ் உயிரினங்களை கனவுல கண்டோம்னா கவலைகள் பறந்து போகுமா, நெஞ்சிலே நிம்மதி பிறக்குமா. மயில் வானம்பாடிய கனவுல கண்டோம்னா தம்பதியிடையே நெருக்கம் அதிகரிக்குமா. கழுதை குதிரையை கனவுல கண்டோம்னா வழக்குகள் சாதகமா முடியுமாமா. மாமிசம் உண்பது போல கனவு கண்டோம்னா பெரிய அதிர்ஷ்டம் அடிக்குமாமா. வாத்து குயில கனவுல கண்டா நம் முயற்சிகள் எளிதில் வெற்றி பெறுமா. மலத்தை மிதிப்பது போல கனவு கண்டால் சுப செலவுகள் ஏற்படுமா. சரிங்களா? இதெல்லாம் ஆஹ் நற்பலன்கள் தரும் கனவுகளை தான் இதை சொல்லியிருக்கேன். இது எந்த அளவுக்கு உண்மைன்னுலாம் தெரியாது, ஓகேங்களா? நீங்களும் நீ நீங்கள் கனவு கண்டா இது பளிச்சிருந்தாக்கா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கீழே உள்ள பட்டனை. Thank you.